ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் புரதச்சத்து நிறைந்த முட்டை குழிப்பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி புசு புசுன்னு ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் வாசனையும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க குழிப்பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 6 முட்டை நான் ஒடிச்சு ஊற்றிக்கிறேன். இந்த குழிப்பணியாரம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் சாப்பிட்றதுக்கு நான் செய்கிறேன். அதனால் ஒரு 6 முட்டை நான் ஒடிச்சு ஊற்றிக்கிறேன். முட்டைகளை இந்த மாதிரி ஒடிச்சு ஊற்றிட்டு விஸ்கு வச்சுட்டு நல்லா இந்த முட்டையை வந்து நல்லா அடித்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி முட்டையை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா முட்டையை நம்ம கலந்து விட்டாச்சுங்க. அடுத்ததாக இது கூட ஒரு 30லேருந்து 35 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த குழிப்பணியாரத்துக்கு வெங்காயம் கூட சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயத்தை 2 கட் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கேரட்டு இந்த மாதிரி நல்லா கேரட் துருவித்தில் துருவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நிறையவே சேர்த்துக்கோங்க, கேரட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு விஸ்கு வச்சுட்டு இல்லைனா கரண்டி வச்சுட்டு இந்த முட்டையோட இந்த சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன் பாருங்கள். அடுத்ததாக இது கூட பார்த்திங்கன்னா நான் இட்லி மாவு, புளிச்ச மாவு வந்து இந்த கரண்டியில் ஒரு 2 கரண்டி வந்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். இந்த முட்டை கலவையோடு இந்த இட்லி மாவு ஊற்றிட்டு குழிப்பணியாரம் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த இட்லி மாவோட அளவு பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு இருக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த முட்டையோட இந்த மாவு நல்லா கலங்குற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். நான் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குழிப்பணியார கல்லை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழிக்கரண்டியில் இந்த குழி வந்து முக்கால் பாகம் நிரம்புற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம முட்டை நிறைய போட்டிருக்கிறோம், அதனால் புசு புசுன்னு உப்பி வந்துடும் நல்லா. அதனால் ஒரு முக்கால் குழி நிரம்புற அளவுக்கு மாவு ஊற்றிக்கோங்க. இந்த கல் நல்லா சூடான பிறகு இந்த மாதிரி மாவு ஊற்றும் போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே மேலெல்லாம் வந்து நல்லாயிருக்கும் குழி பணியாரம் சாப்பிட்றதுக்கு.
இது மாதிரி சின்ன கரண்டியில் ஊற்றும் போது இல்லைன்னா டம்ளரில் ஊற்றி ஊற்றும் போது சிந்தாமல் செதறாமல் குழியில் மட்டும் நல்லா ஊற்ற முடியுங்க. இப்போ பாருங்கள், எல்லா குழியிலும் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. முதல்ல நடுவில் இருக்கிறத வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். ஏன்னா நடுவில் வந்து சீக்கிரமாகவே நல்லா தீ உரைக்கும். அதனால் நடுவில் இருக்கிறத முதல்ல திருப்பி போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஓரத்தில் இருக்கிறத நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஓரத்தில் இருக்கிறது கொஞ்சம் கருகாமல் இருக்குது பாருங்கள், கலர் வராமல் இருக்குது. இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி முட்டையில் இந்த மாதிரி தோசை மாவு கலந்து செய்து பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் அருமையாக இருக்கும். எல்லோரும் இது முட்டையில் செஞ்ச குழிப்பணியாரமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதோடய வாசனையே வராதுங்க. இப்போ திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு இப்போ நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கல்லில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம் எல்லா மாவையும். இப்போ யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டால் இந்த மாதிரி முட்டை இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு இருந்துச்சுன்னா போட்டு செய்து கொடுத்துர்லாங்க. குழந்தைங்க வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தக்காளி சட்னி, கார சட்னி, பூண்டு சட்னி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது டொமேட்டோ சாஸோடு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. 2 சாப்பிட்றவங்க 4-5 கேட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது முட்டையில் தான் செஞ்சது அப்படின்றது யாருக்குமே தெரியாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கெஸ்ட்டு வந்தாலே செஞ்சு கொடுக்கலாம். திடீர்னு எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தால் இந்த மாதிரி செய்து கொடுத்தெல்லாம். பார்க்கும்போதே பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது, சாப்பிட்ணும் போல் இருக்குது. பாருங்கள், பொட்டு காமிக்கிறேன். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக புசு புசுன்னு எப்படி இருக்குது பாருங்கள். சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. டேஸ்ட்டு சொல்லவே வேணாம். ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள், திரும்ப திரும்ப செய்து கொடுக்க சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.